ஆ போட்டேன்.
தம்பி தம்பி கொஞ்சம் அமைதியா இருக்கப்ப தப்பு நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் லாபத்தாக வந்து கொண்டிருப்பது ராஜ ராஜேஸ்வரி செண்போலியம்மன் பாண்டியன் நகர்.
ஏய் வாங்க வாங்க வாங்க, மாடு வந்துருச்சு.
இரண்டாவதா வில்வஜோதி ஆப்பனூர் தெற்கு கொட்டகை. முதலாவதாக ராஜ ராஜேஸ்வரி செண்போலியம்மன் பாண்டியன் நகர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வில்வஜோதி ஆப்பனூர் தெற்கு கொட்டகை என் கே முனிசாமி பாண்டியன் ஆப்பனூர். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதியா கோடியா?
வளர்த்து
கடுமையான போராட்டம்.
உங்களை தான் கேட்டாங்க.
கோடியா வடகரை சாயல் குடியா? முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகனா? போட்டு போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு
கம்பத்து மாடு ஒரு வழியா வெட்டிப்பாரு தானே.
சட்டத்தை கொண்டிருக்கின்றான். அடே தம்பி கொஞ்சம் லேசாரு. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பெருவேல் முதல் லாபத்தாக முதலாவதா வந்து கொண்டிருப்பது ராஜ ராஜேஸ்வரி செண்போலி அம்மன் பாண்டியன் நகர் மதன் ராஜ பாண்டி காடல் குடிய.
ஓனருக்கு இவ்வளவு உழைப்பா இருக்காரு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி சாயலூர் ராமநாதபுரம் மாவட்டமா?
போட்டுங்க போட்டுங்க, ஓட்டிக்க
கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓட்டிக்க, கொஞ்சம் ஓட்டிக்க.
மீண்டும் முதல் லாபத்தாக ராஜ ராஜேஸ்வரி செண்போலியம்மன் பாண்டியன் நகர் முதலாவதாக மதன் ராஜா பாண்டி.
மகாதேவனுக்கு ஒரு சைடுல
இரண்டாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
இல்ல இல்ல இல்ல
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராஜ ராஜேஸ்வரி செண்போலியம்மன் முதல் ராஜபாண்டி பாண்டிய நகர் முதலாவதாக.
போட்டேன் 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 போட்டேன்
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு எஸ் கே முருகன் கோடியா, ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதியா. கடுமையான போராட்டம். சாயல்குடி வடகரையா
சிங்கிள் ரோடோ
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராஜ ராஜேஸ்வரி செண்பவல்லியம்மன் பாண்டியன் நகர் முதலாவதாக.
போட்டேன்.
இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனி ருத்ரா ஜானி வேல்ராஜ். அடே தம்பி, அடே தம்பி, டே கொஞ்சம் அறைங்க அண்ணன் காய்கறி பாட்டிங்க ஒன்னு ஒண்ணு பிரிக்காங்க.
லைட்டா எதிர்த்து
இரண்டாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கணவதித்தவர் வடகரை சிங்கத்தமிழன் சாயல் குடியா
வேல்ராஜ்
பறந்துட்டு எடுப்பான் போல.
எம் கே முருகன் கோடியா.
பரத் பார்த்து எடுப்பாப்ல.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்
ரெக்க இல்ல.
கேமராமேன் வேல்ராஜ்.
ஆஃப் பண்ணிடுவோம். சும்மா லைட் எல்லாத்தையும் காமிச்சு ஆஃப் பண்ணிட்டா வேலை முடிஞ்சு போய் படிச்சுக்கலாம். அண்ணே மாடு வருதுனே, வண்டி போட்டு ஓடிருந்தேன். இன்னும் ஒரு செட்டு வேற எடுக்கணும். இது யாருக்கு காமிங்க?
போட்டு போட்டு போட்டு
நடந்து கொண்டிருக்கின்றார்.
போட்டேன் போட்டேன்
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராஜ ராஜேஸ்வரி செண்போலியம்மன் துணை மதன் ராஜா பாண்டி பாண்டியன் நகர் அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி பறவை சின்ன வேலமல் நினைவாக நகர தந்தை பறவை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராஜ ராஜேஸ்வரி செண்போலியம்மன் துணை மதன் ராஜ பாண்டி பாண்டியன் நகர் பாண்டியன் பிரதார் காடல்குடி.
வா போட்டு வருமா பின்னாடி? ஆ பாடுறேன். அதெல்லாம் ஒரு ஓரம் மட்டும் வந்துடலாம். போமா காலையில் பாடுறேன்.
இரண்டாவது ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி சின்ன வேலம்மாள் பறவை.
பண்ண பின்னாடி போனால் ஆகாது.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டேன் போட்டேன்.
ஓட்டுனா இல்லையா ஓட்டு ரொக்கிய கேட்டு பறக்கிறியா மாடு. முதலாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி சின்ன வேலம்மாள் பறவை. இரண்டாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராஜ ராஜேஸ்வரி செங்கோட்டிய முன்துணை மதன் ராஜ பாண்டியன், பாண்டியன் நகர், பாண்டியன் பிரதர் காடல்குடி. இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம். கருவர் கருக்கல் குளம் கருப்பு துறையா தேனி மாவட்டம்
மாடு எத்தனை வருது?
வேலா. கடுமையான போராட்டம். முதலாவதாக ராஜ ராஜேஸ்வரி தெற்கோலியம்மன் துணை பாண்டியன் நகர் மதன் ராஜ பாண்டி.
ஆமா, இது அண்ணே கீழ்குடி ராமநாடா விருதுநகரா? இந்த ராம்நாடுல சேருது.
கடுமையான போராட்டம். கருப்பு துறையா
கண்ணாடி
ரோடு இங்கிட்டு பூந்து போதும்.
மகாதேவனா, கருப்பு துறையா மகாதேவனா.
ரோடு கட்டாது.
இந்த கருத்துறை என்ன ஓடுற செவல கண்டு ஏன் அந்த கண்டு முடிஞ்சு ஒரு பெரிய மாட்டோட ஓடி பாருங்க, பெரிய மயில மாட்டோட அந்த கண்டு.
இல்லை போடு
லண்டன் ஒண்ணு அண்ணே வேகமா போடுமே திருப்பணம். லண்டன் ஒன்று இருக்கின்றா. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக
போட்டேன் போட்டேன். ஆ
முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
தேவடனே நான் அனுபவம் இல்லையே.
ராஜ ராஜேஸ்வரி செங்கோலியம்மன் துணை மதன் ராஜ பாண்டி பாண்டியன்
போட்டேன் போட்டேன் போட்டேன். ஓடிக்க ஓடிக்க
காதல்குடி
டிரைவர் சரியில்லை, டிரைவர் சரியில்லை.
மாப்போலூர் ராஜ.
ஓடிக்க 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 ஓடிக்க. போட்டேன்.
கடுமையான போராட்டம்.
வேற மரக்கன் மாதிரி வேற எடுக்கிறேனே, என்ன சொல்லிக்கிறேன்.
கேமராமேன் கேமராமேன் யாருக்கு இருக்காப்ல? கேமராமேன் யாருக்கு இருக்காப்ல?
காலேஜ் நான் கேமரா நான் வீட்டுக்கு.
கேமரா ஆ காலேஜ்
ஆ அது
முருகனே வளர்த்து மாடு கேட்டு முடிச்சு கொடுத்தாங்க. வளர்த்து மாடு கேட்டு கொடுத்தாங்க முடிச்சு.
வளர்த்த மாடு முன் மாடு காதல் வீடு
என்ன மாடு இது? ஒரு ரெண்டாவது பந்தயம் ஓட்டு.
மூன்றரை.
மூணு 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 பொறுமையே கிடக்கு கொடுக்கல. புது மாடு இது ரெண்டாவது பந்தயம். ஓட்ட ஓட்ட மாடா ஓட்ட ஓட்ட பந்தயம். ஒரு தெரிஞ்சிட்டு இருந்து கேட்டு இந்த இந்த மதிப்புக்கு மாட்டுக்காரர் இந்த மதிப்புன்னு சொல்லிட்டு கொடுக்கல.
பணம் கொடுக்கு பணம் கொடுக்கலையா?
அது அப்லோட் ஆயிடுச்சு. நிறைய மாடு அப்லோட் ஆயிடுச்சு. ஏ கார்த்தி என்ன ஓரமான நம்ம ஓடுதேன்.
சரியான விட்டாவில் இருக்கு.
அந்த மைக் வண்டி ஓரத்துல பண்ணி வாங்கி முன்னு முன்னுமாங்க.
ஒரே மைக் வண்டி ஏன் வச்சிருக்கு போட்டுருக்க ஓரத்துல.
அது வருஷம் தான். போட்டேன் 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 சரியா போட்டேன் போட்டேன் ராமே சரியா. ஆ ஆ
பச்சை கொடி, பச்சை கொடி.
திருப்பி சொன்னா இதில் போக முடியாது, அதனால.
அண்ணே பச்சை கொடினே யாரும் மாட்டை வருது சேருங்க வருது சேருங்க. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி. மூன்று மாதிரி மைக் வண்டி நிற்கிறேன். முதலாவதாக ராஜ ராஜேஸ்வரி தென்போலியம்மன் பாண்டியன் நகர் முதலாவதாக. இரண்டாவதாக
நல்லா கேமரா ஆஃப் பண்ணிக்க, பின்னாடி வரேன்.
காவல்தவர் வடகரை சிங்க தமிழன் சாயல்குடி. மூன்றாவதாக பச்சைக்கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடி.
பச்சை கொடினே பச்சை கொடினே பச்சை கொடினே.
ஏய் போய் புடுறா.
போட்டு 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 நாத்தா போட்டுடா போட்டு தள்ளி போய் மாடு போயிரு போட்டு போட்டு.
இன்னும் வந்துட்டாங்களே கார்த்தி.
ஏ ரெண்டாச்சிட்டு ஓடியா ஓடியா மலைப்பட்டி ஆத்தாரு கொஞ்சம் ஆளுகளோட சேர்ந்து போட்டேன். ஐயோ ஐயோ போட்டு போட்டு போட்டு
நீங்கள் ஆஃபர் பண்ண போகிறாங்க.
சார் மாடு போங்க. போட்டு நல்லா போட்டு கொடுத்துவாரு.
மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
நான் கம்பேர் இல்லையா மரபு வாங்கிக்கிறேன்.
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். அட சண்டான திருவிழுங்க.
முதல் சுற்று பந்தயத்துக்கு யாரும் போயிடாதீங்க. போயிடாதீங்க. ஏனாதி
புத்தகம் இருக்கு.
ஆ
புத்தகம் விலைக்கு வச்சுப்போம்.
சிங்க தமிழர் சாயல் குடி. அண்ணே மரப்பனை பார்த்து வருமே உடமரத்துல மண்டையில தையல் போட முடியாதுனே. மூன்றாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேவர் வடகரை தமிழர் சாயல் குடி. கடுமையான போராட்டம்.
போட்டுங்க, க்ளோஸ் ஆவீங்க. ஆத்தாரு கல் ஒரு
வானவனந்தல் மகாதேவனா ஆப்பனூர் ராஜலிங்கமா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கணபதி தேவர் வடகரை சிங்க தமிழர் சாயல்குடி சாயல்குடி.
ஹலோ.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காதல் கொடியா ஏனாதியா காதல் கொடியா
ஆமாம்மா, மாடு நாலில் வந்து மாடு கீழே போய் இப்போ நாலில் வந்து மூணு தனியாக, நம்ம மாடு தனியாக கொஞ்சம் கேப்பு. ஓ மாடு மட்டும் தனியாக நாலாவது.
கருப்பு துறையா. கடுமையான
ஒரு இரநூறு மீட்டர் கேப்பு. மாடு தூக்குது, வெட்டிக்கிட்டே வருது மாற்றி மாற்றி. ஆ.
கவனமாக நிறுத்தி மயிலம்பாளையத்தில் இப்போ மயிலம்பாளையம் பக்கத்து கீழே போய் கொடி திருப்பணும். ஆமாம், அது ஆ சரி ஆ சரி.
மாறிக்கிருமாயா? மாறிடுமா?
ஆ போக முடியுமா?
மாறிடுமா? ஆ, அதெல்லாம் போயிடலாம்.
சரி, அப்போ ஓடிடலாமா பாருங்க. ஓடிடுங்க. போக முடியலன்னா டக்குன்னு நிப்பாட்டிக்கோங்க. கீழே இறக்கி விட்டு நிப்பாட்டியாங்க. ஆ ஓடி ஓடி ஓடிடுங்க. ஹார்னை போட்டுங்க. போட்டு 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 போட்டு. ஆ அவ்வளோதான். போட்டோம், கொஞ்சம் ஓடிங்க.
ரோட்ல நல்லா டக்குனு விட்டாங்க.
சரியான விட்டுனே.
அந்த மாதிரி போறாங்க.
முதலாவதாக
இடது காரி இடது காரி மாடு போல.
நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக
கம்பத்து மாதிரி கம்பத்து மாதிரி மைதானத்துல இந்த கரண்ட் வச்சு ஓட்டுற மாதிரி தான் விட்டாங்க.
கணபதி தேவர் வடகரை சிங்க தமிழன் சாயல்குடி.
ஆ போட்டோம் போட்டோம் போட்டோம்.
இரண்டாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி.
பெரிய வேலையா?
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராஜ ராஜேஸ்வரி செண்பகவல்லியம்மன் துணை மதன் ராஜபாண்டிய பாண்டியவர் பாண்டிய நகர். நான்காவதாக நொண்டி கருப்பண சாமி துணை வில்வநாத சாமி துணை அபுரா குட்டி. வனப்பேச்சி துணை நொண்டி கருப்பண சாமி துணை அபுரா குட்டி சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் நான்காவதாக. போட்டுமணி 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 அண்ணே போட்டுமணி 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 சைட்ல ஓடியாராத ஓடியாராத ஓடியாராதே. போட்டுமணி போட்டுமணி மைக்கண்டி போட்டுமணி. முதலாவதாக கணபதி தேவர் வடகரை சிங்க தமிழன் சாயல்குடி. இரண்டாவதாக மூர்த்தி இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி சின்ன வேலம்மாள் பறவை. மூன்றாவதாக ராஜ ராஜேஸ்வரி செண்பகவல்லியம்மன் பாண்டியன் நகர் மதன் ராஜபாண்டி பாண்டியன் பிரதர் காடல் குடி. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக விழுவநாத சாமி துணை நொண்டி கருப்பண சாமி துணை அபுராகுட்டி சிக்கந்தர் பாட்ஷா பூலாங்கால் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர்.
சார்ஜ் ரெண்டு அழைச்சி போட்டு ரெண்டு.
கொண்டிருக்கின்றார்.
பந்தயத்தில் முதல் முதலாவதாக
எதுக்கு பேசணும் என்ன இருக்கு?
கணபதி தேவர் வடகரை, சிங்கத்தமிழன் சாயல்குடி. இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி சின்ன வேலம்மாள் பறவை. மூன்றாவதாக ராஜ ராஜேஸ்வரி செண்போலியம்மன் துணை பாண்டியன் நகர் மதன் ராஜ பாண்டி பாண்டியன் நகர் காடல்குடி பாண்டியன் பிரதார். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. மூணாவது மாடுக்கு பின்னாடி வர்ற பைக்கு கமிட்டி வண்டியா இருந்தா முன்ன வந்திருக்க, கமிட்டி வண்டியா இருந்தா முன்ன வந்திருக்க. போட்டுமுனே போட்டுமுனே போட்டுமுனே. ஏப்பா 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 ஏன் சத்தம் போடுற தம்பி? யாரு மாறி யாரும் மறிக்கலப்பா. யாருப்பா மறிச்சா? யாருமே இறங்கலையப்பா. ஏன் கோவப்படுற?
சும்மா சுற்றி
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, பாடுவனந்தல் மகா தேவனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா?
போட்டோம்.
கடுமையான போராட்டம்.
ஆ ஆ ஆ கொஞ்சம் இழுத்து போங்கண்ணே.
யாரும் இறங்கல, யாரும் மறிக்கல. முதலாவதாக கணபதி தேவர் வடகரை, சிங்கத்தமிழன் சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
ஆ ஆ
இரண்டாவதாக
மாடு மாடத்தை அடைக்கு அவ்வளோ அதுக்கானு.
ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனி உத்ரா ஜனனி மீன்சாய் சின்ன வேலம்மாள் பறவை ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன்.
அது மாற்றி மாற்றி மறைக்கு மாடு கேட்டு போகும்.
மூன்றாவதாக ராஜ ராஜேஸ்வரி செண்போலி முத்துணை மதன் ராஜபாண்டி பாண்டியன் பிரதர் காடல்குடி பாண்டியன் நகர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, ஒன்பது வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. சின்ன மாட்டுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க.
ஆ வள்ளுவன் ஓட்டு.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா பாடுவனந்தல் மகாதேவன். யாரும் அடிக்காதே மறிக்காதே. முதலாவதாக கணபதி தேவர் வடகரை, சிங்க தமிழன் சாயல்குடி முதலாவதாக.
ஆ
தம்பி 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 இறங்கிப்பா, கொஞ்சம் லேசா வழி விடுப்பா.
ஆ ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் உள்ள ஜெகத்து.
இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான். இரண்டாவதாக ராஜ ராஜேஸ்வரி செம்பேரி துணை மதன் ராஜ பாண்டி பாண்டியன் நகர். மூன்றாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏசிஎம் ஏனாதி சின்ன வேலம்மாள் பறவை. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. தற்சமயம் எங்களை நோக்கி முதலாவதாக கணபதி தேவர் வடகரை, கணபதி தேவர் வடகரை சிங்கத்தமிழன் சாயல்குடி. இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏசிஎம் ஏனாதி.
போட்டோம் போட்டோம்.
இரண்டாவதாக ராஜ ராஜேஸ்வரி மதன் ராஜபாண்டி பாண்டியன் நகர் பாண்டியன் பிரதர்ஸ் காடல்குடி.
போட்டுமே போட்டுமே. நிப்பாட்டுட்டா சுத்தமா ஏன் நிப்பாட்டுற?
மூன்றாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி சின்ன வேலம்மாள் பறவை.
இல்ல அமர்த்திட்டேன், அமர்த்தி நின்றேன். அப்புறம் சரி நம்ம வாட்டில் போயிட்டே இருக்கிறது தானே.
மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. வீடியோ எடுக்கிறாலும் எல்லை கொண்ட கவனமா இருக்கியா? முதலாவதாக
ஓடியா ராமே,
கணபதி தேவர் வடகரை சிங்க தமிழ். ஓடியாராத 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 போட்டு போட்டு வைக்கொண்டு. முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக கணபதி தேவர் வடகரை சிங்க தமிழன் சாயல்குடி முதலாவதாக வெற்றி பெற்றது.
போட்டு
இரண்டாவதாக வெற்றி பெற்றது
படி.
ராஜ ராஜேஸ்வரி செண்போலியம்மன் மதன் ராஜபாண்டி பாண்டியன் நகர் பாண்டியன் பிரதார். மூன்றாவதாக வெற்றி பெற்றது ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி சின்ன வேலம்மாள் பறவை.
கொடி கொடி கொடு. அவரு அவரு அவரும் டக்கு.
ரெண்டு சரியா வர்றாங்களே.
அது அங்கே.